ஏங்க உத்தரகாண்டுக்கு வாங்க.
What a nice beautiful road, empty road, யாருமே இல்லை. ஐ மீ my self, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா. ஒரு மாதம் நான் மலைக்கு போயிட்டு வரேன் அண்ணன் நிம்மதியை தேடி அப்படின்னா உத்தரகாண்ட் வாங்க. எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்களேன் ரெயின்போ.
ஏங்க உத்தரகாண்டுக்கு வாங்க. செம்ம ரீல் அது. ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா நேற்று வந்து என்னோடய டே 1 இங்கிலீஷில் பண்ணியிருப்பேன். சரி சும்மா ட்ரை பண்ணலாம் எப்படி வருது அப்படின்னு. பட் அந்த ஃபீல் வரல. அதனால் இங்கிலீஷ்லாம் வேணாம், நம்ம சொந்த லாங்குவேஜ் தமிழ்லேயே பண்ணலான்னு மறுபடியும் back to Tamil, Tamil biker buddy. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைனிதாலில் இருக்கோம், உத்தராகண்ட் லேண்ட் ஆஃப் காட்ஸ். மழை பெய்யுதுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11 மணி ஆயிடுச்சு. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா லேக், அப்படியே நைனிதால் லேக் ஒரு வாக்கு அதெல்லாம் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு அந்த இடத்த அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். டெல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 டிகிரிங்க டெம்பரேச்சர். அப்படியே ஒரு 300 கிலோமீட்டர் வந்தால் 7-8 டிகிரி வேறு லெவலில். பின்னாடி பாருங்கள், ஃபாக்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இன்னொரு ட்ரிப் வந்து ஒரு எப்பிக் ரைடாக இருக்க போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைனிதால்லேருந்து டுவர்ட்ஸ் நேபாள், அதாவது பித்தோடாகர், அதுக்கப்புறம் அங்கேருந்து தார்ச்சுலா அங்கே போக போகிறோம். தார்ச்சுலாவில் வந்து பார்த்திங்கன்னா ரிவருக்கு அந்த பக்கமே நேபாள் தான். இன்றைக்கி அங்கே நம்ம டே எண்ட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 270 கிலோமீட்டர். ஓகே, மழையிலையும் புயல்லையும் ஓட்டின்னு போகணும். அந்த கண்டிஷன்ஸ்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, எந்த அளவுக்கு வ்ளாக் பண்ண போகிறேன்னு தெரியல. பட் பாருங்கள். அண்ட் ஆன் the வேலை 2-3 ஸ்பாட்டை நான் கவர் பண்ணுறேன். அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு Motovlogல சொல்கிறேன். ஸோ இங்கேருந்து கிளம்பலாமா?
கிளம்பலாமா? சரியான ஸ்டீக் இன்க்ளைனு. ஐயோ, oh damn, oh managed to climb up. இன்னொரு வாட்டி பண்ணலாமா? ஏங்க உத்தராகண்டுக்கு வாங்க, ஒரே பனி மூட்டமாக இருக்குது. What a feeling guys, what a feeling. மழை லைட்டாக நின்று இருக்கு. ஆஹா, இந்த வெதரில் ஓட்டுற சுகமே தனி. மழை பொழிகிறது. இந்த மாதிரி டர்னில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆமாம், நிறைய வீடியோ பார்த்துருக்கேன் இன்ஸ்டாகிராமில், இந்த மாதிரி டர்னில் டமால் டிமில்னு உழுறது. நம்ம கூட நடக்கூடாதுல்ல. ஒரு வேளை இன்றைக்கி ஃபுல் டே நான் ரெயின் ஜாக்கெட் தான் போட்டு ஓட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக மழை. ஆனால் டெல்லியிலேருந்து ஒரு செம்ம ஆப்ஷனுங்க, 300 கிலோமீட்டர் தான். வந்தீங்கன்னா அழகாக இந்த இடத்த என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் போங்கய்யா போங்கய்யா. என்னடா ரோடே தெரில, உண்மையிலே ரோடு தெரிலங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓ ஐயோ, டைம் பார்க்குற கேப்பில் பாருங்களேன், என்ன நான் போட்டு தள்ளிருப்பேன் இந்த வண்டியை. டைம் வந்து கரெக்டாக 11ங்க, ஷார்ப்பாக 11 கிளம்பியிருக்கோம். Enjoying the solo trip. கியா ஒரு ஆனந்தம் ஹே. என்ன நடக்குது இங்கே? I think construction ஒர்க்குன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா மழை நிற்காமல் பெஞ்சிருந்துருக்கு. சரி, ரெயின் ஜாக்கெட் வேறு பேனில் போடல. என்னோடய ரைடிங் கியர் பார்த்தீங்கன்னா ஈரமாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதான் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ரைடிங் கியரை போட்டு ரெயின் கியரை போட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா கிட்ட ஒரு மேகி ஒரு டீ இதை சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். லஞ்சு மட்டும் ப்ராப்பர் லஞ்சு டைமுக்கு பண்ணலான்னு இருக்கேன். நம்ம வண்டியோட லுக்கு பாருங்கள், காட்டுறேன் உங்களுக்கு. ராக்லெஸ் பேக் போட்டுட்டேன். ஒரே ஒரு பிரச்சனைன்னா அது அடிக்கடி கீழே போகுது. அதனால் பஞ்சு கார்டை வச்சு லைட்டாக கட்டிட்டேன். டீ சாப்பிட்றீங்களா ப்ரோ? காய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் இது ஒரு ஃபேமஸ் ஸ்பாட். இந்த டெம்பிள் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா Kainchi Dham அப்படின்னு சொல்லுவாங்க. பாபா நீம் கரோலி பாபா அப்படின்னு ஒருத்தர், இப்போ எப்படி சாய்பாபா அந்த மாதிரி. ஸ்டீவ் ஜாப்ஸ் எல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ், விராட் கோலி அந்த மாதிரி. ஸோ ரொம்ப ஃபேமஸான கோயில். வாவ், பையனே அந்த பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஒரு அழகான ஹேங்கிங் பிரிட்ஜு. ரோடு போட்டிருக்காங்க, பட் பைக் போகுமான்னு தெரில. கீழே வந்து மைல்டாக தண்ணி போயிட்டுருக்கு, மக்கள் குளிச்சுட்டு இருக்காங்க அங்கே. மழை வந்து பார்த்தீங்கன்னா ஓ கேம்பிங் இருக்குங்க அங்கே, டென்ட்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். டென்ட் சைட் போகிறதுக்கு தான் இதோ. ஸோ மழை நின்றுச்சு, ஸ்கை கொஞ்சம் கிளியராக இருக்குது. பட் நான் ரெயின் ஜாக்கெட்டை கழட்டுற மாதிரி இல்லை இப்போதைக்கு. என்ன சொல்கிறியா? ஓகே, படியில் இறங்கி அந்த பிரிட்ஜில் நடந்து போகணுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ டுவர்ட்ஸ் அல்மோரா போயிட்டுருக்கோம். மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 60 கிலோமீட்டர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். மார்னிங்ல ஏதோ 60 இல்லை, ஒரு 30-40 தாங்க பண்ணியிருப்பேன். மழை, நேரோ ரோடு, நம்மக்கிட்ட ஆஃப் ரோடிங் டயரு, அதனால் ரிஸ்கே வேணாம் அப்படின்ட்டு ஸ்மூத்தாக ஓட்டின்னு இருக்கேன். அண்ட் இங்கே இருக்கிற மோஸ்ட்லி எல்லா சைன் போர்டும் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? கைஸ் பாருங்களேன், எவ்வளோ அழகான வில்லேஜு. அங்கங்கே ஸ்டெப்ஸ் வருதுங்க கீழே தண்ணிக்கு வரத்துக்கு. அப்புறம் இங்கே ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது, அப்புறம் இங்கே ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. மேலே ஊர், கீழே வந்து ரிவர் போயிட்டுருக்கு. அண்ட் ஒரு நல்ல வியூ, அழகாக இருக்குல்ல ஊர். அண்ட் ரோடும் பார்த்தீங்கன்னா நல்லா வைடாகிடுச்சு. நிறையா ஷூட்டிங் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது. தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இப்போ, ஏன்னு தெரில. அந்த ரிவர் பேர் என்னங்கிறது நான் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். அண்ட் முன்னாடி பாருங்கள் அந்த ஃபோட்டோஜெனிக் அழகுங்க, இந்த இடமும் அழகுங்க சொல்லலாம். அந்த லே லடாக், ஸ்பித்தி வேலி அதே ஃபீல் கிடைக்குது உங்களுக்கு இங்கேயும்.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு சரியான லேண்ட்ஸ்கேப் பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அதான் ஒரு குட்டி பவர் பிரேக் எடுத்துட்டேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு மயான அமைதி, எந்த வித சத்தமும் இல்லை, யாரும் இல்லை.
Guys, finally we made it to Almora. Almora வந்து பார்த்தீங்கன்னா உத்தராகண்டில் ஒரு டிஸ்ட்ரிக்ட். நெக்ஸ்ட் வந்து பித்தோராகர் தான் நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட். உத்தராகண்ட் கம்ப்ளீட் ஸ்டேட்டே பார்த்தீங்கன்னா மலையில் தாங்க இருக்குது. ஹிமாச்சல் ஒரு கம்ப்ளீட் ஸ்டேட்டு மேலே தான் இருக்குது. நம்ம ஊர்லலாம் ஏதோ ஒரு ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஒரு ரெண்டு இருக்கும், மற்றதெல்லாம் கீழே தான். ஆனால் இங்கே எல்லாமே மேலே.
ஜாகேஸ்வர் தாம் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா 9 கிலோமீட்டர் அண்ட் பித்தோராகர் வந்து 90 கிலோமீட்டர். ஸோ அதுக்கு முன்னாடி அழகாக ஒரு லஞ்சை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலான்னு. லேண்ட்ஸ்கேப் பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குல்ல. ஆனால் இந்த ரூட் வந்து சொல்கிறேன் ரொம்ப அழகான ரூட்டுங்க. ஆக்சுவலி நைனிதால் வந்துட்டு அப்புறம் தார்ச்சுலா போகிற எனக்கு பிளானே கிடையாது. நான் டேரெக்டாக பித்தோராகர் போயிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் பிளான். நேற்று நம்ம ட்ரிப்பு லேட் ஆனதுனால சரி நைனிதால் போயிட்டு அங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற சடன் ஒரு லாஸ்ட் மினிட் பிளான் பண்ணேன். பட் அல்டிமேட் பிளானாக மாறுதுங்க. இந்த ரூட் ரொம்ப அழகாக இருக்குங்க. நைனிதால் ஆரம்பித்த காலில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ட்டு, ஃபாகு, மலை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அல்மோரா தாண்டின அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைன் ட்ரீ, ரூட் ரொம்ப அழகான ரூட்டுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நான் சோலோ பைக்கிங் இல்லாமல் ஒரு குரூப் ரைடை மிஸ் பண்ணுறேன். நம்ம கூட ஒரு 2-3 பைக் இருந்துன்னு வச்சுங்களேன், வேறு லெவலில் ஓட்டு வந்துருக்கலாங்க. பண்ணலாம், நெக்ஸ்ட் டைம் மேபி பண்ணலாம். பட் உத்தராகண்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க இது வரைக்கும். இது நம்மளோட செகண்ட் டே தான். ஆனால் இது வரைக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குது. ஸோ லஞ்சை பண்ணலாம், அதுக்கப்புறம் இங்கேருந்து கண்டினியூ பண்ணலாம்.
ரைட் கைஸ், பார்த்தீங்கன்னா லஞ்சு சாப்பிட்டேன். அழகான ஒரு டைம் லேப்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த வாட்டி முடிஞ்ச வரைக்கும் வேறு வேறு ஆங்கிளில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன். அதனாலே என்னன்னு தெரில, நம்மளோட டைமு ரொம்ப வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. 100 கிலோமீட்டர் தான் ஜாகேஸ்வர் வந்து நைனிதாலேருந்து. இன்னும் நம்ம 100 கிலோமீட்டர் பண்ணல. அப்போ யோசிச்சு பாருங்கள். அதுக்காக அந்த ஒரு லைக்கு கருமத்தை தட்டி விடுங்க போங்க. கைஸ், ஜாகேஸ்வர் டெம்பிள் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர். ஸோ மெயின் ஹைவேலேருந்து உள்ளே எடுத்துருக்கோம். 3 கிலோமீட்டர் உள்ளே வரணும். டெம்பிள் பார்த்துட்டு திருப்பி 3 கிலோமீட்டர் வெளியே போயிட்டு அங்கேருந்து 84 கிலோமீட்டர் பித்தவாகர். எங்களுக்கு ரூம்லாம் இருக்குது பாருங்களேன். ஆனால் இந்த இடமும் ரொம்ப நல்லா இருக்குது கைஸ். பாருங்களேன், சின்ன ரோடு, வீடுங்களே இல்லை, ரொம்ப சைலண்ட்டான வேலி. நீங்களாம் ஒரு அந்த ஒரு பீஸ்ஃபுல்லான ஐ மீ my self, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, ஒரு மாதம் நான் மலைக்கு போயிட்டு வரேன் அண்ணன் நிம்மதியை தேடி அப்படின்னா உத்தராகண்ட் வாங்க. அழகாக அங்கங்கே ஒரு 2 நாள் 3 நாள் ஜாலியாக நீங்கள் ரூமை போட்டு தியானத்தில் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு சேஃபான ஸ்பாட்டில் பார்த்துட்டு வண்டியை உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம டெம்பிள் உள்ளே போகலாம். ஹர் ஹர் மகாதேவ். வண்டி எங்கே விடுறதுன்னு தெரியலையே.
Har Har Mahadev. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜாகேஸ்வர் தாம் அப்படிங்கிற டெம்பிளில் இருக்கோங்க. இது வந்து உத்தராகண்டில் பித்தோராகர்லேருந்து ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2500 வருஷம் பழமையான டெம்பிள் அப்படின்றாங்க. 12 ஜோதிலிங்கமில் இது வந்து பார்த்திங்கன்னா 8வது ஜோதிலிங்கம் அண்ட் 100+ ஏன்ஷியன்ட் ஸ்டோனால் கட்டப்பட்ட டெம்பிளாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் டெம்பிளில் தான் நம்ம இப்போ இருக்கோம். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஆகும், உள்ளே ஏதோ பூஜை போயின்னு இருக்குது, அதனால் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஸோ வெயிட் பண்ணி ஒரு சின்ன பூஜையை போட்டுட்டு நம்ம ட்ரிப்பை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பட் கைஸ், ஒரு மாதிரி ஸ்பெஷல் ஃபீல் ஆகுது. என்னோடய அல்டிமேட் ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா கேதார்நாத், அது போனோம். இந்த ட்ரிப்பில் அது நடந்துரும்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே ஒரு இந்த மரமும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மரங்க, சும்மா மேசிவாக இருக்குது. அண்ட் இந்த கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே கைஸ், நல்லபடியாக அருமையான தரிசனம் ஆயிடுச்சு. அதை முடிச்சுட்டு இப்போது நம்மளோட லாஸ்ட் டெஸ்டினேஷன் பித்தோராகர் போயிட்டுருக்கேன். டைம் வந்து மணி 5ங்க, 5 மணி ஆகுது. இன்னும் 100 கிலோமீட்டர் போகணும். இந்த 100 கிலோமீட்டரில் எவ்வளோ இடம் உங்களுக்கு காட்டுறேன்னு தெரில. ஏதாவது சூப்பராக வாவ் அப்படின்னு வந்தால் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சன்லைட் பட்டு கலர் வந்து அந்த க்ரீன் கலரே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக தெரியுதுங்க. ஓ my God, சன்ல அது பாருங்களா, அங்கே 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 எல்லாம் ஊருங்க, குட்டி குட்டி ஊர் மலை மேலே. ஐயோ ச்சே, மக்கள் எவ்வளோ அழகான இடத்துல வாழ்ந்துட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே அந்த step by step step by step ultimate ultimate view. இப்போ நம்மளோட ஸ்பீட் ரன் ஆரம்பிக்குதுங்க. இந்த 84 கிலோமீட்டரை எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கணும். தெரில எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறேன்னு. நான் வந்து 2 ஹவர்ஸ்ன்னு நினச்சேன். அந்த அங்கிள் வந்து யூஸ்வலாக 2 ஹவர்ஸ் ஆகும், அங்கே ஒரு கோயிலில் இருந்தார். ஆனால் உனக்கு 3 மணி நேரம் ஆகும்ப்பா, இவ்வளோ பெரிய வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கியே, கஷ்டப்படுவேல அப்படின்றாரு. நம்மளை பற்றி அவருக்கு தெரில, என்ன பண்ணுறது. இந்த ரோடு வந்து நம்மளை நொடிக்கு நொடி சர்ப்ரைஸ் பண்ணினே இருக்குங்க. இப்போது வந்து பைன் ஃபாரஸ்ட், இது பைன் தானே.
ரோடு கண்டிஷன்லாம் A1ங்க கம்ப்ளீட்டாகவே. எங்கேயுமே மோசமான ரோடு இல்லவே இல்லை. காய்ஸ் பாருங்களேன், லெஃப்டில் வந்து வெயில் அடிக்குது, ரைட்டில் மேகமூட்டமாக இருக்குது. ஸோ நம்ம அந்த எட்ஜில் போகிறதுனால மழை பெய்யுதுங்க. ஆனால் வெயில் சும்மா பளீர்னு அடிக்குது. பித்தோராகர் வந்துட்டோம், இன்னும் 10 கிலோமீட்டர் எக்ஸாக்ட்லி. அதுக்கு முன்னாடி எங்கேயா ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு டீயை போட்டு ரூமை ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணிடலாமான்னு பார்க்குறேன். என்னோடய ரைடு ஒரு நல்ல ரைடு இல்லை? ஆமாவா இல்லையா? ஆமாண்ணா டிக்கை போடுங்க, தம்ஸ் அப்பு. இல்லை அப்படின்னா தம்ஸ் டவுனு. நிப்பாட்டி ஆகணும் எங்கேயாவது. நம்ம ஜாக்கெட்டும் போடல, ரெயின் ஜாக்கெட். அடாடாடாடா, அந்த பக்கம் இயற்கையை பார்த்துன்னு இயற்கையை ஏற்றிட்டு இருப்பாங்க எனக்கு. காய்ஸ் பித்தோராகர் ரீச் ஆகிட்டோம். இதுதான் இந்த டிஸ்ட்ரிக்டோட ஹெட் குவார்ட்டர். ஸோ அதனால் இது ஒரு டிப்பிக்கலி ஒரு பெரிய டவுனு, அவ்வளோதான் சொல்லலாம். இந்த ஊருக்கு வெளியே நல்லாயிருக்கும். கோல்டன் ஆர், எல்லாமே கோல்டன் கோல்டன். யாருமே இல்லை காய்ஸ், இந்த ரோடு காலியாக இருக்குது. பித்தோராகட்டுக்கு அப்புறம் நான் சரி பித்தோராகட் தாண்டி ஸ்டே பண்ணலான்னு பார்த்தா ஹோட்டலே இல்லைங்க. கடைசியில் தார்ச்சுலாக்கே போய்டுவோம் போல இருக்குது. இன்னும் 75 தான். நான் இங்கே ஸ்டே பண்ணிடலான்னு பார்க்குறேன். வாவ், முன்னாடி பாருங்க கலரு, ஐயோ. இருங்க அந்த இடத்துல போய் காட்டுறேன்.
கைஸ் பார்த்தீங்கன்னா டீ பிரேக். இதுதான் நம்மளோட டீ கிளாஸ். இங்கே பின்னாடி அந்த டீ கடைக்காரன்னா கிட்ட கேட்டேன், உங்களுக்கு ஸ்டே வேணுன்னா பின்னாடி போங்க, பின்னாடி இருக்குது ஒன்று, அதை விட்டால் அதுக்கப்புறம் தார்ச்சுலாவில் தான் இருக்குது, நடுவில் எங்கேயுமே கிடையாது அப்படின்றாரு. இங்கேருந்து தார்ச்சுலா வந்து பார்த்திங்கன்னா 75 கிலோமீட்டர் ட்ரக்கு. அண்ட் மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:15 ஆகுதுங்க, 7:15 7:30 ஆகுது. பட் இன்னும் இருட்டலைங்க, செம்மையாக இருக்கலாம். ஸோ ஒரே அடியாக அடிச்சுனே போயிடலாமா தார்ச்சுலாக்கே அப்படின்னு யோசிக்கிறேன்.
என்ன பண்ணுறதுன்னு புரியல. 75 தான் போயிடலாம்ல, போயிட்டோன்னா நாளைக்கு வேணால் பிரேக் எடுக்கலாம். Let's see. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தெரியும். என்னை பற்றி தெரியும் இல்லையா உங்களுக்கு? என்னை பற்றி தெரியும்னா உங்களுக்கு தெரியும் நான் என்ன பண்ண போகிறேன்னு. ஆல் ரைட் கைஸ், பார்த்தீங்கன்னா I'm back. நம்ம எங்கன்னா தார்ச்சுலாவே ரீச் ஆகிட்டோங்க ஃபைனலி. பித்தோடா கடை அது இதுன்னு எதோ பிளான் போட்டேன், ஆனால் எல்லாமே வேணாம், நம்ம தார்ச்சுலா டேரெக்டாக போயிடலான்ட்டு இங்கே வந்துட்டேன். நான் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணி. வந்து ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி குளிச்சுட்டு பக்காவாக ரெடி ஆகிட்டேன். அண்ட் நம்மளை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி எல்லாமே ஜைஜான்டிக் மலை, பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ தெரியாத நான் உங்களுக்கு நாளைக்கு காலையில் காட்டுறேன். அண்ட் நம்மளுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்லாம் எரியுது இல்லையா, இது எல்லாமே வந்து நேபாளுங்க. ஸோ நான் என்ன பிளான் பண்ணேன்னா, நாளைக்கு ஒரு நாள் பிரேக் எடுத்துகிட்டு தார்ச்சுலாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ப்ளஸ் நேபாள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இங்கேருந்து நம்ம ஆதி கைலாஷ் அண்ட் ஓம் பர்வத் கிளம்பலாம். இந்த ஹோட்டல் பேர் வந்து பார்த்திங்கன்னா மூன் ஹோட்டல். சூப்பரான ஆளுங்க. அவருக்கு தான் நான் ஆன்லைனில் சர்ச் பண்ணி அவரோட கான்டாக்ட் எடுத்தேன். நம்மளோட இன்னர் லைன் பர்மிட்டும் அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. ப்ளஸ் ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர் டேக்கு வந்து 700 தான் சார்ஜ் பண்ணுறாரு. சூப்பராக இருக்குது ரூமு. அதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் vlogல காட்டுறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். I hope உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு. பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அன்டில் then signing off, உங்கள் படி Tamil biker buddy. Bye guys.